எந்த காலத்திலும் எந்த கட்டத்திலும் தமிழர்களின் உரிமைகளை, ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் உரிமைகளை எப்படி நீதிமன்றம், வழக்காடு மன்றம் வரை சென்று, உச்ச நீதிமன்றம் வரை சென்று உங்களுக்கான நீதியை, நியாயத்தை நம்முடைய முதலமைச்சர் பெற்று வந்திருக்கிறார்களோ, அதே போல தொடர்ந்து தமிழகத்தின் குரலாக, தமிழகத்திற்கு நீதி கிடைக்கக்கூடிய ஒரு போராளியாக இங்கே ஒடுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களின் குரலாக, தலைவராக தொடர்ந்து தளபதி அவர்கள் போராடுவார்கள். உங்களோடு நின்று போராடுவார்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
தொழிற்கல்வி, பொறியியல் என்று எந்த வகுப்புகளிலுமே அதிகமாக மாணவர்கள் சேராது ஒடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் இடஒதுக்கீட்டை, உள்ளிட ஒதுக்கீட்டை 3% கொண்டு வந்த பிறகு இன்று நூற்றுக்கணக்கானவர்கள் மருத்துவர்களாக, பல்வேறு இடங்களிலே மிகப்பெரிய பொறுப்புகளிலே இருக்கக்கூடியவர்களாக, அரசு பதவிகளிலே அமர்ந்திருக்கக்கூடியவர்களாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதுதான் தலைவர் கலைஞர் என்ற தாய் ஓடோடி வந்து நீட்டிய கரத்திற்கு இன்று கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. தலைவர் கலைஞர் என்றாலே போர் குணம், போராட்டம் என்பதுதான் அவருடைய மறுபெயர். தனக்கு பிறகு தான் புதைக்கப்பட வேண்டிய இடத்திற்கு கூட போராடிய ஒரு தலைவன் உண்டென்றால் அது தலைவர் கலைஞர் அவர்கள். நம்மை விட்டு அவர் நீங்கிய பிறகு அவர் பெற்ற முதல் வெற்றி தனக்கான இடம். இன்று அவர் பெற்றிருக்கக்கூடிய இரண்டாவது வெற்றி இந்த உள் ஒதுக்கீடு செல்லும் என்ற இந்த வழக்கின் வெற்றி. தலைவர் கலைஞர் அவர்களின் வழியிலே, தந்தை பெரியாரின் வழியிலே, பேரறிஞர் அண்ணாவின் வழியிலே இன்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். இன்று கூட சில செய்தியாளர்களை என்னை பார்த்து கேட்டார்கள். ஏனென்றால் தலைவர் கலைஞருடைய நாணயத்தை வெளியிடுவதற்காக மத்திய அமைச்சர் ஒருவர் வருகிறார். அவங்க தான் வெளியிட முடியும், வேற யாரும் வெளியிட முடியாது. அதனால் அவர் வருகிறார். ஒரு சில இடங்களிலே சில நல்ல மனிதர்களும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒருவர் தான் அன்று வந்த திரு ராஜ்நாத் சிங் அவர்கள்.
அவர் மனம் திறந்து தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி பேசுகிறார், பாராட்டுகிறார். அதன் பிறகு பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், இன்று இருக்கக்கூடிய பாஜகவிற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருக்கிறதா என்று. நான் கேட்கிறேன், தொடர்ந்து bjpயை விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர், அவர்களை எதிர்க்கக்கூடிய முதல் குரலாக எழக்கூடிய குரல் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய குரல். அந்த குரலை, அந்த எதிர்ப்பை எப்படியாவது கழுத்தை நெரித்துவிட வேண்டும், அந்த குரலை நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காக இன்று தமிழகத்திற்கு வர வேண்டிய எந்த நிதியையுமே தரமாட்டோம் தரமாட்டோம் என்று நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசோடு தலைவர் கலைஞரின் மகன், தலைவர் கலைஞரின் ஆட்சியின் நீட்சியாக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தளபதி அவர்கள் அவர்களோடு இணைந்து போகக்கூடியவரா என்ற கேள்வியை இப்படி கேள்வி கேட்பவர்களை நோக்கி நான் வைக்கிறேன். எந்த காலத்திலும் எந்த கட்டத்திலும் தமிழர்களின் உரிமைகளை, ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் உரிமைகளை எப்படி நீதிமன்றம், வழக்காடு மன்றம் வரை சென்று, உச்ச நீதிமன்றம் வரை சென்று உங்களுக்கான நீதியை, நியாயத்தை நம்முடைய முதலமைச்சர் பெற்று வந்திருக்கிறார்களோ, அதே போல தொடர்ந்து தமிழகத்தின் குரலாக, தமிழகத்திற்கு நீதி கிடைக்கக்கூடிய ஒரு போராளியாக இங்கே ஒடுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களின் குரலாக, தலைவராக தொடர்ந்து தளபதி அவர்கள் போராடுவார்கள். உங்களோடு நின்று போராடுவார்கள். உங்கள் தலைவர் அண்ணன் அதியமான் போன்றவர்களோடு நின்று தொடர்ந்து போராடுவார்கள். நாம் எத்தனை கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் தமிழர்களாக, தந்தை பெரியாரின் வழியிலே மனிதர்களாக நம் உரிமைகளுக்காக, சுயமரியாதைக்காக தொடர்ந்து போராடுவோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.